ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன் மார்னிங் டிஃபன் வந்து இட்லி தான். சட்னி வைக்க டைம் இல்லை, இருந்தாலும் குயிக்காக ஒரு சட்னி வச்சிடலான்னு சொல்லிட்டு தேங்காய், கொத்தமல்லி, பொட்டுக்கடலை போட்டு டக்குன்னு வந்து ஒரு கொத்தமல்லி சட்னி அரைச்சிட்டேன். இந்த கேரட்டை நான் வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறான், ரிட்டன் வந்துடுது. அதனால இன்றைக்கி என்ன பண்ணேன்னா இட்லியோட கொஞ்சம் வேக வச்சு திரும்பவும் அதை லைட்டாக ஃப்ரை பண்ணி வேற கொடுத்து விட்டேன். அப்படியும் சாப்பிடாம தான் வருவான். ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு பெரிய வேலை முடிஞ்சிச்சுன்னு இல்லை, அது ஜஸ்ட்டு ட்ரையல் தான். திரும்ப வந்து கிச்சனை பார்த்தா இப்படி கிடக்கும். திரும்பவும் அகைன் எல்லாத்தையும் நம்ம ஒதுங்க வச்சுட்டு மதிய லஞ்சு ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு மணத்தக்காளி வத்தல் போட்டு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். எல்லாருக்குமே தெரியும், மணத்தக்காளி கீரையாக இருக்கட்டும், அதோட அந்த காயாக இருக்கட்டும், எல்லாமே உடம்புக்கு நல்லது. நம்ம நார்மலாக வத்த குழம்பு வைக்கிற மாதிரி தான் இதுவுமே. வத்தலை வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் புளிக்குழம்பு வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த மணத்தக்காளியை வந்துட்டு போட்டு விட்டுறலாம். இல்லைன்னா தாளிக்க வெந்தயம் கூடமே இந்த மணத்தக்காளி வத்தலையும் போட்டு அப்படியே வெங்காயம் தக்காளி போட்டு அப்படியும் புளிக்குழம்பு வைக்கலாம். இன்றைக்கி லஞ்ச் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி வத்த குழம்பு, பீட்ரூட் பொரியல், முருங்கைக்கீரை வந்து பருப்பு போட்டு வச்சுருந்தேன். ஸோ சூப்பராக இன்றைக்கி லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.